நேரா வருவாங்களாம், ஒன்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு வாங்கலாம். What about two thousand twenty ஃபோர்னு கேட்டால், no no I don't want twenty four, only two thousand twenty six. நிற்கிறோம், அடிக்கிறோம், சிஎம் சீட்டில் உக்காடுறோம். நாங்கள் வந்து குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கு கட்சி நடத்துகிறோம். அடங்கம்மால. உதயநிதி என்ன பண்ணார்? அவர் எப்படி துணை முதலமைச்சரான மயிரை புடுங்கினாரு, அது எங்களுக்கு தெரியும்டா. நான் இப்போ வரல, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்த ஆளு. பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தியே, மிச்சம் பதிமூணு வருஷத்துல யார் மசரை பிடுங்க இந்த உன்னை வரவானான்னு நாங்கள் சொன்னோம். நேற்று பெஞ்ச மயில மயிரை பிடிக்கிட்டு வாயில வருது எனக்கு. நாங்கள் வந்து கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சுக்கிறோமா, அவர் உழைச்சி சம்பாதிச்சாரான். போடா ஊர் தாலி அறுத்தவனை. பத்து ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தான் படுபாவி அவன். அது சொல்றான், ஏன்டா பாவி சனிக்கிழமை வேணா வரேன்னு கேட்டா யாருக்கும் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு சனிக்கிழமை சாயந்தரமாக வராங்க. நீ ஒரு பன்னெண்டு மணி ராத்திரியில் கிரிசா வீட்டுக்கு போகிற மாதிரி போயிடா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அண்ணன் சிவசங்கர் அவர்கள் பேசுகின்ற போது ஏன் திமுக மீண்டும் வர வேண்டும், ஏன் திமுக இந்த நாட்டை ஆள வேண்டும், இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று பட்டியலிட்டார்கள். நாம் ஆட்சிக்கு வந்து நான்காண்டுகள் முடிந்து விட்டது. இந்த நான்காண்டுக்கு முன்னால், ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலை சந்தித்தோம். என் அருமை தாயே, மகளிரணி தாய்மார்களே, என்னை பெற்றெடுக்காத தாய்மார்களே, தங்கைமார்களே, அன்னிமார்களே, அக்காமார்களே, உங்கள் நெஞ்சிலே ஈரம் இருந்தால், உங்கள் நெஞ்சில் கருணை இருந்தால், உங்கள் இதயத்தில் கை வைத்து ஒன்றை நினைத்து பாருங்கள். இருபத்தொன்று தேர்தல் வந்தபோது பெத்த மகனை தாய் பார்க்க முடியாது, கணவனோடு மனைவி பேச முடியாது, இறந்து போன தாய்க்கு கொல்லி வைக்க கூட முகக்கவசம் அணிந்து கொண்டுதான் கொல்லி வைக்க வேண்டிய நிலை. பெற்ற குழந்தையை நர்ஸாக பணி செய்தால் அந்த குழந்தையை தூக்கி அவளால் கொஞ்ச முடியாது. இறந்து போன தாயை நம் தோளில் சுமக்க முடியாது. இறந்துவிட்ட தந்தைக்கு குழி வெட்டி அஞ்சலி செலுத்தி அவர் ஈமச்சடங்கு செய்ய முடியாது. ஜேசிபி இயந்திரத்தில் பள்ளத்தை நோண்டிவிட்டு ஒன்றாக அதில் போட்டு அப்படியே மூட்டையை கொட்டுவது போல் கொட்டினார்களே, அந்த காலத்தில் தான் தேர்தல் வந்தது. அந்த தேர்தல் வந்தபோது நாம் எதிர்க்கட்சி, எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர். அப்போது மக்கள் துன்பப்பட்டோம், துயரப்பட்டோம். அன்று ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமியிடம் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார். கொரோனா காலம் வந்துவிட்டது, பஸ்கள் ஓடவில்லை, ரயில் ஓடவில்லை, மக்கள் துன்பப்படுகிறார்கள். படுபாவி, ஒரு ஐயாயிரம் கொடுத்தால் ஒரு மாசம் வாழ்வார்கள் என் தாய்மார்கள் என்று கேட்டபோது பணம் எங்கே இருக்கிறது, வேண்டுமென்றால் ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று பழனிசாமி சொன்னாரா இல்லையாம்மா? சொன்னாங்கன்னா சொன்னாங்கன்னு தலையாட்டு, இல்லைன்னா இல்லைன்னு தலையாட்டு. இல்லைன்னா நான் மைக் எடுத்துகிட்டு உன்கிட்ட வந்துடுவேன். நான் உங்களை சும்மா விடுறதுக்கு வரல. எனக்கு முன்னாடி பேசின எல்லாரும் யாராவது உங்கள்கிட்ட எதனா கேட்டாங்களா? நீங்களும் வெடிக்காத மிளகாட்ட பாசு மாதிரி உட்காந்துட்டு இருந்தீங்க. நம்ம கதை அப்படி இல்லை. நீ கேட்டால் நான் பதில் சொல்லுவேன், நான் கேட்டால் நீ பதில் சொல்லணும். ரைட்டம்மா? நான் உன் ஜாதி, உன் ரத்தம், உன் மவன், உன் அண்ணன், உன் தம்பி, அந்த உறவோடு நாங்கள் இருக்கிறோம். என்ன சொன்னான்? ஆயிரம் ரூபா தானம்மா தந்தார், ஆயிரம் ரூபா தானே தந்தாங்க. மிச்சம் கேசத்துக்கு கல்லால காசு இல்லைன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ கல்லால காசு எவ்வளோ இருக்குது எங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன நினச்சோம், நோட்டெல்லாம் செலவு பண்ணிட்டு சில்லறையை வைப்பான்ல அண்ணாச்சி, அது மாதிரி வச்சிருப்பான் பழனிசாமின்னு நினச்சோம். ஆனால் இவன் சசிகலா காலை விட கல்லாவை நல்லா நக்கிட்டான். ஆனால் இது தெரியாத நம்ம தளபதி என்ன சொன்னார்? ஐயாயிரம் கொடுக்க சொன்னேன், நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் இந்த முத்துவேல் கருணாநிதி ஆட்சிக்கு வந்தால் நீ கொடுக்க மறுத்த நாலாயிரத்தை தருவேன் என்று சொன்னார். எப்ப தருவேன்னு கேட்டான். ஜூன் மாதம் மூணாம் தேதி எங்க தாத்தா கலைஞர் பிறந்த நாளில் தருவோன்னு சொன்னோம். ஆனால் கொடுத்தது மே மாதம் ரெண்டாயிரம், ஜூன் மாதம் ரெண்டாயிரம். அதுதான்டா எங்க தாத்தா கலைஞருக்கு ரத்தத்தில் பிறந்த புள்ள எங்க அண்ணன் தளபதின்றதுக்கு சாட்சி. நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்தீர்கள், எங்கள் அண்ணன் தளபதியை முதலமைச்சராக ஆக்கினீர்கள். அந்த நேரத்தில் ஆட்சியாளர் எவனாவது உங்களை வந்து பார்த்தானா? எவனாவது நீ சாப்பிட்டியான்னு கேட்டானா? உலகமே என்ன சொன்னது? வீட்டிலிரு, விழித்திரு, தனித்திரு, இல்லையா? என் பொண்டாட்டி கூட என்கிட்ட பேசுறதில்லை. நான் இப்படி நின்று பேசுனா மூஞ்சி அவள் அந்த பக்கம் திருப்பி வச்சுப்பா, என்னங்க சொல்லுங்கன்னுவா. என் மூஞ்ச பாரண்டின்னுவேன். அவள் சொல்லுவா, நீ ஊர் பொறுக்கிற நாடோடி, உன்னை பார்த்தா எனக்கு கொரோனா வந்துடும், நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னான். அந்த நிலைமை தானே உலகமே அப்படி தானே சொல்லிச்சு. தமிழ்நாட்டில் ஒரு முப்பத்தோரு மந்திரின்ற பேரில் எருமை மாடு இருந்தானா இல்லையா? ஒரு நாலஞ்சு எருமை மாடு வீட்டில் போடு வச்சானா கொரோனா வந்துருச்சு, என்னை பார்க்க யாரும் வராதுன்னு. நம்ம மாமா நரேந்திர மோடி தாடியை ட்ரிம் பண்ணால் கொரோனா வந்துரும்னு ஒரு ரெண்டு மீட்டருக்கு தாடியை வளர்த்துட்டு இருந்தாரா இல்லையா? உலகமே வீட்டில் பதுங்கிட்டு இருந்தான். ஆனால் உலகத்தில் ஒரே ஒரு தலைவன் சொன்னான், ஒன்றிணைவோம் வா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதி. சொல்லிட்டு வீட்டில் படுத்துட்டோமா? ஒரு டெலிஃபோன் நம்பர் கொடுத்தோமா? கொடுத்தோமா இல்லையா? அந்த டெலிஃபோன் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணீங்களா? பண்ணீங்களா பண்ணலையாம்மா? ஏம்மா என்ன கொல்றீங்க?
ராத்திலாம் பஸ்ஸில் வரேம்மா, சாயந்தரம் உங்கள் மூஞ்ச பார்த்தா தான் எனக்கு ஆக்சிஜனே வருது, பூஸ்ட்டு சாப்பிட்டா மாதிரி இருக்குது. என் உயிரை கொடுத்து கேட்குறேம்மா. சொன்னம்மா, ஃபோன் பண்ணீங்களா? பண்ணீங்களா? இங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் உங்கள் வீட்டுக்கு அரிசி, பருப்பு, மருந்து, மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா இல்லையாப்பா? ஆ, கொடுத்தோமா இல்லையா? இவ்வளவும் செஞ்சு இப்படி உங்களுக்கு உதவி செய்ய ஒவ்வொரு ஊரிலும் ஓடி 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 உழைத்து சென்னையில் சட்டமன்ற உறுப்பினர் ஜே அன்பழகன் செத்து போனான். உங்களுக்கு தெரியுமா? ஒரு எம்எல்ஏ செத்து போயிட்டான். பல ஒன்றிய கழக செயலாளர்கள் செத்து போனார்கள், பல கிளை செயலாளர்கள் செத்து போனார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? எங்கள் உயிரை கொடுத்து உங்களை காக்க தமிழ்நாட்டில் ஒரு கட்சி உண்டென்றால் அது திமுகவை தவிர வேறு எவனும் இல்லை. ஓட்டு போட்டீங்க, ஆட்சிக்கு வந்தோம். என் தாய்மார்களே, இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு செல்கிறீர்களா இல்லையா? வேலைக்கு போகிறீங்களா இல்லையாம்மா? போலியா? வீட்லேயே தான் இருக்கானா? உன் புருஷன் அனுப்ப மாட்டானா? போகிறீங்க இல்லை? போகிறீங்க. போனால் சம்பளம் வருதாம்மா? வருது. அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்தால் யாருக்கிட்டம்மா கொடுப்ப? புருஷங்கிட்ட. சூப்பர் அக்கா நீ அக்கா. புருஷர் புருஷர்கிட்ட கொடுப்ப. இந்த மாதம் சம்பளம் வாங்கிட்டு வந்து ஆ அதானா பார்த்துடலாம், சம்பளத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துருவீங்க. கொடுத்துட்டா அடுத்த நாள் வேலைக்கு போகணுமா இல்லையா? வேலைக்கு போகணுன்னா கிளம்பலாம். காலையில் அவசர அவசரமாக தலை குளிச்சுட்டா பின்னல் போட முடியாது. லூஸ் ஏரில் ஒரு ரப்பர் பேண்டு போட்டுக்கலாம். பூ வாங்கி கொடுக்கலன்னா ஒரே ஒரு சைடு ரோஸு சைடில் சொருவிக்கலாம். ஃப்ளிட்டு வச்சு புடவை கட்டிக்கலாம். ஆள் கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தால் ஐஹீல்ஸு செப்பல் போட்டுக்கலாம். ஹேண்ட்பேக்கு மாட்டிக்கலாம். எல்லாம் மாட்டிட்டு நேற்று யார்கிட்ட சம்பளத்தை கொடுத்தியோ அதே ஆளுகிட்ட போய், அத்தான் பஸ்ஸுக்கு காசு கொடு, மாமா பஸ்ஸுக்கு காசு கொடு, அத்தை பஸ்ஸுக்கு காசு கொடு, நீ கையேந்தினியே, நீ கையேந்துவதை பார்த்து உன்னை பெற்றவனும் பெற்றவளும் கலங்கவில்லை. எங்கள் அண்ணன் தளபதி கலங்கினான், போட்டான் கையெழுத்து, அது ஆனது உன்னது விடியல் பயணம். இப்படி ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்தா பல்லு பழனிசாமி சொல்கிறான், பஸ்ஸை பிடிச்சி லிப்ஸ்டிக் தடவிட்டோமா. அடங்கொக்காலா ஓழி. வரேன் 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 வரேன். இப்போ தானே ஃபஸ்ட்டு கீரையை போடுறேன்.
நான் சின்ன வயசுல படிக்க பார்த்தேன், எங்கள் அப்பா அத்தா படிக்க வைக்கல. நான் இப்போ படிக்கணும். இல்லம் தேடி கல்வி. இப்படி பார்த்து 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 செய்கிற முதல்வர் எங்கள் அண்ணன் தளபதியை பார்த்து இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? அவருக்கா புத்தியில வந்துச்சா? இல்லை, அவர் உடம்பில் எங்கள் தாத்தா கலைஞரின் ரத்தம் ஓடுவதால் அது வந்தது. கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய இந்தியாவில் ஒரே முதல்வர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். ஓத்தா சொல்றதுக்கே மூச்சு வாங்குதே. என் தாத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பான்டா. எழுபத்தஞ்சு வருஷம் கட்சியை நடத்திட்டு மிசாவை பார்த்துட்டு தடாவை பார்த்துட்டு பொடாவை பார்த்துட்டு ஆயிரக்கணக்கான திமுக தொண்டனை சாவு கொடுத்துட்டு பாதி பேரை நொண்டியாக்கி பாதி பேரை குருடனாக்கி எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி நடத்தி நாங்கள் நட்டு நிற்க வைப்போமா தமிழ்நாட்டை. நேராக வருவாங்களாம், ஒன்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு வாங்கலாம். What about two thousand twenty ஃபோர்னு கேட்டால் no no I don't want twenty four, only two thousand twenty six. நிற்கிறோம், அடிக்கிறோம், சிஎம் சீட்டில் உக்காடுறோம். நாங்கள் வந்து குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கு கட்சி நடத்துகிறோம். அடங்கம்மால, என்னடா நினச்சிக்கிறீங்க? என்ன நினச்சிக்கிறீங்க? என்ன கட்சி இது? எத்தனை உயிரடா கொடுத்துருக்கோம்? என் தாய்மாரெல்லாம் இங்க உட்காந்துருக்காங்களே, இவங்களை சேர் போட்டு உட்கார விட்டீங்களாடா? உங்களை சேர் போட்டு உட்கார விட்டானாமா? உட்காந்தா என்ன சொல்லுவான்? ஆம்பளெல்லாம் நிக்கிறான், எருமை மாடு எந்திரின்னு சொன்னானா இல்லையா? உங்களை நாக்காளி மட்டும் போடல என் தாய்மாரு, உங்களை முன்றோல உட்கார வச்சு ஆம்பளைய பின்னாடி உட்கார வச்ச கட்சி திமுக. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல எங்க ஆத்தா பட்ட கஷ்டத்தை, எங்க ஆயா பட்ட கஷ்டத்தை உன்னை படாம பார்த்துக்கணும். உன் வீட்டில் இழவு விழுந்தா, உங்க அப்பன் செத்தா கருமாந்தத்துக்கு ஒரு புடவையும் திவசத்துக்கு ஒரு புடவையும் கொடுப்பான். அதோட நீ கைட்டின்னு கிளம்ப வேண்டியது தான். அம்மா அம்மான்னு சொல்லி ஒருத்தி ஆட்சி பண்ண நாடு இது. ஆனால் அம்மாவை பிறக்கலை, எங்கள் தாத்தா கலைஞர் ஆண்டவனாக பிறந்தாரு. ஆண் என்ன பெண் என்ன, பிறப்பது ஒரு உயிர், சொத்தில் சமப்பங்கு என்ற சட்டத்தை போட்டோம். தாத்தா கலைஞர் பெண்களுக்கு இந்த உதவிகளை எல்லாம் செய்தால் எங்கள் அண்ணன் தளபதி பஸ்ஸை விட்டார், ஆயிரம் ரூபா கொடுத்தார் இல்லையா? எங்கள் தாத்தா கலைஞர் நொண்டிய மாற்றுத்திறனாளி என்று சொன்னால் எங்கள் அண்ணன் தளபதி மாற்றுத்திறனாளிக்கு அரசாங்க வேலையை கொடுத்தார். எங்கள் தாத்தா கலைஞர் பொட்டைய அரவாணி ஆக்கினா திருநங்கையாக்கினா எங்கள் அண்ணன் தளபதி அந்த திருநங்கைக்கு ஊர்காவல் படையில் வேலை கொடுக்குறார். எங்கள் தாத்தா கலைஞர் சென்னையில் டைட்டில் பார்க் கட்டினா எங்கள் அண்ணன் தளபதி மதுரையிலையும் கோயம்பேடுலையும் டைட்டில் பார்க் கட்டுறார். எங்கள் தாத்தா கலைஞர் திருவள்ளூருக்கு செலவச்சா எங்கள் அண்ணன் தளபதி கண்ணாடி பாலம் கட்டி ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுறார். எங்கள் தாத்தா கலைஞர் கலைஞருக்கு நூற்றாண்டு நூலகம், அண்ணாவுக்கு நூற்றாண்டு நூலகம் கட்டினா எங்கள் அண்ணன் தளபதி மதுரையில் தாத்தா கலைஞருக்கு நூலகம் கட்டுறார். இப்படி வழி வழியாக சொல்கிறான்ல, வாரிசு அரசியல், வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் இருப்பதனால் தான் இந்த முன்னேற்றம். இல்லை என்றால் இல்லை. எல்லாரும் சொல்றான், தலை சின்னவரை உதயநிதி என்ன பண்ணார், அவர் எப்படி துணை முதலமைச்சரான மயிரை புடுங்கினாரு, அது எங்களுக்கு தெரியும்டா. என் தாய்மார்களே, உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் ஒரு திருமணமாகாத பெண் இருந்து அந்த பெண்ணுக்கு மணமகனை பார்த்து திருமணம் நடத்தி வைத்தால் மூன்றாம் மாதம் உங்கள் மகள் கருவுற்று உங்கள் மாப்பிள்ளை சிறைக்கு போனால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இந்த கரு உருவான நேரம் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டான், இந்த கரு வேணாம், கலைச்சிரு, இன்னொன்று பெற்றுக்கலாம், இது பிறந்தா அப்பனை கொன்னுடுன்னு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? நீங்க சொல்லனாலும் உங்க ஊர் பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க இல்ல, வானாண்டி யமன் பெத்தது உருவான நேரம் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டான், இது அப்படியே வளர்ந்து வந்ததுன்னா உன் புருஷனை கொன்னுடுண்டி, உடம்பு நல்லா இருந்தா இன்னொன்று பெற்றுக்கலாம் சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்க? அந்த அவமானத்தை தாங்கி தமிழ்நாட்டில் ஒரு பிள்ளை பிறந்ததென்றால் அது எங்கள் அண்ணன் உதயநிதியை தவிர வேறு எவனும் இல்லை. திருமணம் முடிந்தது. எங்கள் அண்ணி துர்காவிற்கு ஐந்தாம் மாதம் மரும்பழம் வைக்க வேண்டுமா இல்லையா? ஏழாம் மாதம் உறவுக்காரர்கள் ஜடை தைப்பார்களா இல்லையா? பணம் இருக்கிறதோ இல்லையோ ஒன்பதாம் மாதம் சீமந்தம் நடத்தியே தீர வேண்டுமா இல்லையா? ஆனால் எங்கள் அன்னிக்கு ஐந்தாம் மாதம் மரும்பழம் வைக்க ஆள் இல்லை, ஏழாம் மாதம் ஜடை தைக்க சொந்தக்காரன் வரவில்லை, ஒன்பதாம் மாதம் அவளுக்கு சீமந்தம் நடக்கவில்லை. அவளே நடந்து போனால், அவளே மருத்துவமனைக்கு போனால், மருத்துவமனைக்கு போகும்போது காதலியே, என் மனைவியே, உனக்கு எதுவும் நடக்காது, நடந்தால் காப்பாற்ற உன் கணவன் நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கு எங்கள் அண்ணன் தளபதி இல்லை. அவளே போனால், அவளே பெற்றால், பெற்ற குழந்தையை வீட்டுக்கு கொண்டு வந்து பாலூட்டி சீராட்டி அதற்கு ஆடை போட்டு அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்னை மத்திய சிறைச்சாலைக்கு போய், காதலனே, கணவனே, நீ கருவாக்கிய குழந்தையை எல்லோரும் கலைத்து விடு என்று சொன்னார்கள். நான் கலைக்கவில்லை, அதை அழிக்கவில்லை. கருவை உருவாக்கி பிள்ளை பெற்று பாலூட்டி சீராட்டி கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி காட்டினால் எங்கள் அன்னை துர்கா பார்த்தார். எங்கள் அண்ணன் தளபதி காட்டிய குழந்தை எங்கள் அண்ணன் உதயநிதி. லவடிக்க பால். யாரடா சொல்றீங்க? நேத்து பெஞ்ச மழையில மயிரை பிடிக்கிட்டு வாயில வருது எனக்கு. அவங்க வந்தான் அந்த பையன்.
ஆ என்ன சொன்னான்? போக்குவரத்து துறை மந்திரியாக இருக்கிறாரு, அவர் ஊரில் பஸ்ஸு நல்லா இல்லை. எல்லாம் நாங்கள் திரிசா மாதிரியே பஸ்ஸு விட முடியுமா நைனா? தலை காஞ்சி போனதும் எண்ணெய் தலையில் எண்ணெய் வைக்காததும் பஸ் ஏறி போகிறதுக்கு கால் வலி முட்டி வலி நைனா, எனக்கு சொகுசு பேருந்து தாழ்தலை பேருந்து கொடுன்னு எங்கள் அண்ணங்கிட்ட கேட்டோம். அடக்கமாக பஸ்ஸு கொடுத்துக்கிறாரு இல்லையா, பேட்ரி பஸ்ஸு. ஏறவே வேணாம், ஏறினா பொதுக்குன்னு போய் உக்காந்துக்கலாம், ஏறி உட்கார வேணாம். பள்ளத்தில் உட்காந்துக்கிறோமா இல்லையா? டேய், இப்படி ஒரு பஸ்ஸு இந்த அரியலூர் மாவட்டம் பார்த்துக்குதாடா, இப்படி ஒரு பஸ்ஸு. இப்போ இங்கே ஒருத்தர் பேசினார், அதிமுக ஆட்சியில் விட்ட பஸ்ஸெல்லாம் ஏறவே முடியல என்னாலேயே. நீ ஏறுற அளவுக்கு அந்த பஸ் இல்லையா? ஆ ஏண்டா இங்கே பஸ் நிலையம் கட்டு ஆயிடுச்சா, உறுதி ஆயிடுச்சா இல்லையா? பஸ் ஸ்டாண்டு வரப்போதா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா இல்லையா? முந்திரியை பதப்படுத்துறதுக்கு ஒரு அமைப்பு வருதா இல்லையா? ஒரு காலேஜ் வருதா இல்லையா? இதெல்லாம் யாரா செஞ்சது? யார் செஞ்சது? இந்த மண்ணில் பிறந்து எங்கள் சிவசுப்பிரமணியம் திமுகவுக்குன்னு நேர்ந்து விட்ட பிள்ளை எங்க அண்ணன் சிவசங்கர் இருக்கிறதால தான்டா இது நடந்தது. மந்திரி இருக்கிறான். இதில் என்ன வேடிக்கைன்னா, அந்த பையனுக்கு எழுதி கொடுக்குறவன் கஞ்சா அடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன் எழுதி கொடுத்தா சரக்கு அடிக்கிறவன் அப்படியே பேசுகிறான். இதுதான் அவனுக்கு உலகமே தெரியல. எனக்கும் என்னது ஒன்று டிவிக்கே, இன்னொன்று டேய் எங்கள் அண்ணன் நடந்து போனார்னா அவர் உந்து போதில்லை மயிறு, அது கூட நட்டுக்குன்னு தாண்டா கீழே விழும். இதில் நம்ம ஆளுக்கிறான் பாரு பல்லு பழனிசாமி, அவர் கையை பார்த்தீங்களா? அவர் கையை பார்த்தீங்களா? ஆடுதான். ஏண்டா அது ஆடினா என்ன, ஆடா காட்டின்னா அதை ஆடாமல் நட்டு நிற்க வைக்கிறதுக்கு எங்கள் அண்ணி இருக்காங்க. அது ஆடுனதுன்னா அவர் தடுத்து பிடிச்சி வைக்கிறதுக்கு பேரங்கிறாரு இல்லையா? குழந்தை குட்டியோடு இருக்கிறோமா இல்லையா? ஆடுறத பார்க்குறதாடா அவன் வேலை. ஒருவேளை அவனுக்கு என்ன கையில் கையில் கொடுத்துட்டாரோ நம்ம முதலமைச்சர்? எது பேசணுன்ற அறிவு இல்லைடா. ஆனால் இவ்வளவும் அவனுங்க பேசுவானுங்களாம், இவ்வளவும் நான் பேசுனா என்னை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்களாம். என்னடா கூத்து இது? நீங்கள் என்ன பண்ணாலும் சரிங்க தலைவரே, உங்களை மாதிரி ரொம்ப காந்தியவாதி முதலமைச்சர் இந்த நாட்டில் நாங்கள் எவனையும் பார்க்கல. பாருங்கள், நீங்கள் நாட்டு மக்களை பாருங்கள், உங்களை திட்டுறவனாலும் நான் பார்க்குறேன். அதானே கதை, சொல்லுங்க பார்க்கலாம். என்ன இப்போ தான் பிறந்த மாதிரியும் இன்றைக்கி தான் இவர் வெளியே வந்த மாதிரியும் நாகப்பட்டினத்தில் போய் பேசுகிறான். நான் இப்போ வரல, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்த ஆள். பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தியே, மிச்சம் பதிமூணு வருஷத்தில் யார் மசரை பிடிங்க இந்த உன்னை வரவேணான்னு நாங்கள் சொன்னோம். சொல்கிறான், நாங்கள் பேசுகிறதுக்கு வண்டிக்குள்ளேயே இருக்கணும், கையை ஆட்டக்கூடாது, சிரிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் அப்படியே வந்தேன். கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்களாம் அரியலூரில்.
ஆ, இவன் என்ன ஆளாக இருப்பான் பார். அவனே சுற்றி கண்ணாடி போட்டு மூடி மூடி ஸ்க்ரீன் போட்டு மூடின்னு வரான். இதில் அவன் எப்படி எட்டி பார்த்தான்னு தெரியல. அப்போ நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமா இல்லையா? ஆ, நான் இன்னைக்கு நைட்டே ரூமை மாற்றிடுறேன். ஆ, ஏண்டா கரண்ட்டு கட் பண்ணலன்னா நூற்றுக்கணக்கான பேர் குரங்கு செத்து போயிருப்பான்டா உன் ஆள்லாம். ஏண்டா இது இங்கே வந்தானே எவனாவது சேர் திருடின்னு போகிறான். யாருன்னா சேர் திருடுவீங்க? சேராவது ஒரு நானூற்றி எண்பது ரூபா சேரு. அந்த தரையில் மேட்டு கீழே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட மாட்டாங்க. அந்த கொக்கால ஓலிக்கு போகிறதுக்கு அதை சுற்றின்னு ஓடுதுங்க. ஆ, இதோ இதோ பாக்ஸ் தொங்குதில்ல, ஸ்பீக்கர் பாக்ஸ் தொங்குதில்ல, இதில் வேணா ஏறி உக்காந்துட்டு இருக்கான். ஏன்? நாங்கள் எழுபத்தஞ்சு வருஷமா அவனை பக்குவப்படுத்தி மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு அவனை பண்ணுறோம்டா. இன்னைக்கு இந்த அரியலூருக்கு தலைவர் வராருன்னு சொல்லிட்டோம். எல்லாம் பழகின கட்சிக்காரன் தானே, எல்லாம் நிர்வாகி இருக்கோம்ல. நாளன்னைக்கு முதலமைச்சர் வராரு பண்ணாங்க விட்டுறோம். இன்னைக்கு கூட்டம் போடுவோம், எல்லா நிர்வாகியும் வரணும். நீ என்ட்ரன்ஸில் நிற்கணும், லேடிஸ் இங்கே உட்கார வைக்கணும், ஜென்ஸ் இங்கே வரணும். முதலமைச்சர் வரும்போது இன்னார் யார் தான் டவல் கொடுக்கணும், இவங்க தான் போத்தணும். புரோட்டோக்கால் உண்டு உண்டா இல்லையா? அதை ஒரு மயிரும் பண்ணுறதில்ல. இவர் ராத்திரி தூங்க வேண்டியது. எவனா ஜோசிக்காரன் சொல்லியிருப்பான் நீ இந்த வாட்டி நில்லுன்னு. அதில் வேற நாங்கள் வந்து கோடி கோடியாக கொள்ளை அடித்து வச்சுக்கிறோமா, அவர் உழைச்சி சம்பாதிச்சாரான். போடா ஊர் தாலி அறுத்தவனை. பத்து ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றவன் படுபாவி அவன். ஆ, இவர் தராங்களாம் பிளாக்ல. அந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் பிளாக்ல விற்று அந்த டிவிக்கே தொண்டன் தாலியெல்லாம் அறுத்து அவன் வீட்டில் நகையை எடுத்து போய் அடமானம் வச்சு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்று அந்த பணத்தில் ஏசி பஸ்ஸு. ஆனால் நம்மளால் போக்குவரத்துறை மந்திரி தானே, அதானே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அவன் ஒரு பஸ்ஸு ரெடி பண்ணிக்கிறான் பார்த்தீங்களா? டிரான்ஸ்போர்ட் ரூல் படி அது பர்மிஷன் கொடுக்கலாமா? ம், ஒரு பாட்டி பூட்டு கண்டெய்னர் சைஸில் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேர் ஆட்டோவை சேஸ் எக்ஸ்ட்ரா வச்சா கேஸ் பண்ணணுமா இல்லையா? ம், அந்த ஒக்களை ஓழி என்னடா பண்ண போகிற? அதில் ஒரு ஆள் தான்டா போகிற. அவ்வளோ பெரிய பஸ்ஸு நான் படுத்து உருளுவியா? ஆ, எதுக்குடா அவ்வளோ பெருசு? அந்த நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்களா பேனரை கிழிச்சிட்டான்னு சொன்னானுங்களே, அந்த பஸ்ஸு அண்ணா சிலையை திரும்பணும். டிவியில் பார்த்தீங்களா நீங்கள்? டிவியில் பார்த்தீங்களா? அண்ணா சிலைக்கு பஸ்ஸு திரும்பணும் இல்லையா? திரும்புகிற இடத்துல பேனர் வச்சுட்டான். அந்த முனையை திருப்பும் போது தொங்குது இல்லை இந்த குரங்கு, இதெல்லாம் சேர்ந்து அந்த பேனரை கிழிக்குது இல்லையா? தயவு செய்து சொல்கிறேன், அவன் எதனா சொல்லியும் போட்டோம். இந்த சமத்துவம் சகோதரத்துவம்லாம் வேணாம். நீங்கள் ஒன்று அந்த பஸ்ஸை இட்டுன்னு வந்து சொல்லி ஆர்டிஓ ஆஃபீஸில் செக் பண்ணுங்கள், லென்த்து நியாயமாக இருக்குதா, அவ்வளோ நீட்டு இருக்கலாமா? ஏங்க ஆனாங்க நான் திமுகவில் காலகாலமாக உழைக்கிறேன், என் நம்பர் போர்டில் கருப்பு சிவப்பு ஸ்டிக்கர் ஓட்டினா கேஸ் போடுறாங்க டிராஃபிக் போலீஸு. என் ஆட்சி தானே.
அவனுக்கு மட்டும் என்னது பர்மிஷனு? வண்டி சைஸை குறைக்க சொல்லுங்கள், சந்தில் திரும்ப மாட்டேங்குது. அவன் வேற சொல்கிறான், என்னை சந்து பொந்தா கொடுக்குறீங்களாம், நல்லா பீச் ரோட்டில் தான் திறந்து விடுங்களா அவனை. அது சொல்கிறான், ஏன்டா பாவி சனிக்கிழமை ஏன்னா வரேன்னு கேட்டா என்ன சொன்னான் தெரியுமா? இதுதான் ஹைலைட்டு, யாருக்கும் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு சனிக்கிழமை சாயந்தரமாக வரான். நீ ஒரு பன்னெண்டு மணி ராத்திரியில் திரிசா வீட்டுக்கு போகிற மாதிரி போயிட, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்குமே பிரச்சனை இல்லைல்ல, யாருக்கும் பிரச்சனை பண்ணக்கூடாதான். நாங்கள்லாம் பிரச்சனை பண்ணிக்கினாக்கிறோம் இங்கே. வானா தம்பி, நான் நல்ல மாதிரி சொல்லுவேன், நாங்கள் அப்படி இப்படி ஆள் கிடையாது. இந்த இந்தி உள்ளே நுழைஞ்சி தமிழை காப்பாற்றுறதுக்கே பல பேர் தீ குளிச்சு செத்த கட்சி இது. கொத்தி மடித்து டப்பாவில் போடணும். இது பழைய ஓட்டு. இப்போ ஒன்றும் கிடையாது. மிஷின் இருக்கும், உதயசூரியன் இருக்கும், அதுக்கு நேராக ஒரு பட்டன் இருக்கும், அமுக்குனா கீன்னு ஒரு சவுண்டு வரும் இல்லையா? இதுக்கு அதிகபட்சமாக இந்த அரியலூரில் இருக்கிற மஞ்சில் கை வச்சு சொல்லு, எவ்வளோ நேரம் ஆகும்? அமுக்கிறது மட்டும்தான் ரெண்டு செகண்ட் ஆகும், நிற்கிறதெல்லாம் யார் தருவா? அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அமுக்கிறது. ஏன்டா பாவீங்க என் வாயை கலர்றீங்க? ஏ சொல்லுங்க. லைனில் நிற்க ஒரு காலவர் ஆகுமாம்மா? லைனில் நிற்கும். அந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் முடிச்சு நீ பட்டன் அமுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? மொத்தத்தில் இருபத்தஞ்சி நிமிஷமா? இருபத்தஞ்சி நிமிஷம் நீ லைனில் நின்று உதயசூரியனுக்கு நேராக ஒரு பட்டனில் போய் கையை வச்சு கீயான அமுக்கிட்டு வந்தால் என் கட்சிக்காரன் அஞ்சு வருஷம் உன் காலுக்கு செருப்பாக உன் வீட்டுக்கு நாயா சுத்துறானே, அதுக்கு ஒரு அமுக்கு அமுக்குத்தானோ இது. அமுக்குனா நீ வாழுவ, அமுக்காட்டி போனால் நீ செத்து சின்ன பின்னமாக போவ. தேர்தலில் முடிவு பண்ணிக்கோ, வாழ போறியா சாவ போறியா? உன் பசங்கள்லாம் படிக்கணுமா இல்லை மறுபடியும் மாடு மேய்க்கணுமா? உன் பசங்கள்லாம் டாக்டர் இன்ஜினியர் ஆகணுமா இல்லை குலக்கல்வி செய்யணுமா? அதை தான் நரேந்திர இன்றைக்கி டிவியில் பேசினார் பார்த்தீங்களா? அதை மறந்துட்டேன் பார்த்தியா எங்கள் மாமாவை. சாயந்தரம் பார்த்தீங்களா டிவியில் பேசினார். நவராத்திரி நாளைக்கு பிறக்க போகிறது, அமரா தேஸ்கே குஸ்கே நைக்கே வாயில வசம்பு வச்சு தேய்க்கோ ஆ சொல்கிறாரு. நாளையிலிருந்து அஞ்சு அடுக்கு இருந்தது ரெண்டு அடுக்கு ஆயிடுச்சான். இதனால் ஜனங்க கிட்ட அப்போ இந்த டேய் ஒம்பது வருஷமாக உன் காதில் என்ன வச்சிருந்த, உன் வாயில் என்ன வச்சிருந்த, இவ்வளவு வாங்கி நீ தான்டா குவிச்ச. இந்த ஒன்பது வருஷமா அந்த வரியை போட்டு எங்கள் தாலி அறுத்து சின்ன சின்ன கம்பெனியெல்லாம் மூட வச்சவன் தான்டா நீ. மூடி அவெல்லாம் செத்து போயிட்ட உடனே ஒன்பது வருஷம் கழிச்சு நவராத்திரி பிறக்கும் நாளில் நாங்கள் வரியை குறைக்கிறோம், நீங்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுங்க. போடாடே, உனக்கு குடும்பம் கொடுத்தோன்னா ஒன்றும் தெரியாதுடா, நீ ஒரு நாடோடி பையன், எல்லாம் இருக்கிற எங்கள் குடும்பம் தான்டா. எங்களை சொல்கிறான்ல, குடும்ப அரசியல், குடும்ப அரசியல்னு குடும்பம் புள்ள குட்டி இருக்கிறதுனால தான் தான் இதெல்லாம் நடக்குது. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நீ சுயமரியாதையோடு தன்மானத்தோடு வாழப்போகிறாயா, இல்லை செத்து நாசமாக போக போறியா? இந்த திட்டங்கள் எல்லாம் சிவசங்கர் இந்த அரியலூருக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த காலேஜ் கட்டப்பட வேண்டுமா? இந்த பஸ் ஸ்டாண்டு முழுமை பெற வேண்டுமா? போட்ட சாலைகளை பராமரிக்க வேண்டுமா? உங்கள் வீட்டில் நல்லது கெட்டதுக்கு வருவதற்கு உங்கள் தோழனாக தொண்டனாக ஒருவன் இருக்க வேண்டுமா என்று நினைத்தால் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் இல்லையா? அதான் உண்மை. நான் பிச்சை எடுக்க மாட்டேன். உன் கடமை இதை செய், எங்கள் உரிமை அஞ்சு வருஷம் உங்களுக்கு நாங்கள் பாடுபடுவோம், அதை செய்வோம். தலைவர் தளபதி மீண்டும் முதல்வர் ஆவார். இந்த கட்சி ஆரம்பித்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. கட்சியோட இருபத்தஞ்சாவது வயசை கொண்டாடணும், தாத்தா கலைஞர் முதலமைச்சர். ஐம்பதாவது வயசை கொண்டாடணும், தாத்தா கலைஞர் முதலமைச்சர். எழுபத்தஞ்சாவது ஆண்டை கொண்டாடணும், எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சர். நாங்கள் நூறாவது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் உதயநிதி முதலமைச்சர். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.